JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். குறள் இப்படியாய் சொல்லுகிறது: ஐயுணர்வு எய்திய கண்ணும் பயமின்றே மெய்யுணர்வு இல்லாதவர்க்கு. இதனுடைய விளக்கம் என்னவெனில், உண்மையை கண்டறிந்து தெளிவடையாதவர்கள் தமது ஐம்புலன்களையும் அடக்கி வெற்றி கண்டிருந்தாலும் கூட அதனால் அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது. குமாரனாகிய கிறிஸ்து உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். சிந்தனைக்கு: நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு இயேசு கிறிஸ்து உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் சத்தியத்தை அறிந்து தெளிவடைந்து வழியும் சத்தியமும் ஜீவனுமான மெய்யான தேவனாகிய இயேசு கிறிஸ்துவாகிய உம்மை இறுக பிடித்து கொண்டு இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களையும் மறுமைக்குரிய நித்திய ஜீவனையும் பெற்று சாட்சியாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.